நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் எது தெரியுமா? முதன் முதலாக இறைவனது தௌஃபீக்கை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல் அடிப்படையாக குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம் எது? யுரீதா இஸ்லாஹன், நல்ல எண்ணம், சீர்திருத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் இறைவன் சேர்ப்பான் என்பதை நம்ம பார்க்கிறோம். நல்ல எதிலையும் எந்த செயல்பாடை நாம் செய்தாலும் கூட அதில் இஹ்லாஸ் எமக்கு இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எதை நாம் செய்தாலும் இது இறைவனுக்காக என்கின்ற இஹ்லாஸ் எமது உள்ளத்திலே இருக்கும் என்றால், அந்த எண்ணம் எமக்கு இருக்கும் என்றால், மக்களுக்காகவும் மக்கள் பார்க்கிறார்கள் என்பதற்காகவும் அல்லது வாயளவிலும் இந்த வார்த்தைகள் இல்லாமல் தனிமையில் நீங்கள் ஒதுங்கினால், இறைவனே யா அல்லாஹ் உனக்கும் எனக்கும் இடையிலே இந்த தொடர்பில் நான் உண்மையானவனாக இருக்கிறேன் என்பதை உணரக்கூடியவனாக உணரக்கூடியவராக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தௌஃபீக்குரிய முதல் அடிப்படையிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை சொல்லி தந்தார்கள். காலையில் சொன்னால் அவர் மாலைக்குள் மரணித்தால் சொர்க்கம் நுழைவார், மாலையில் சொன்னால் அவர் அடுத்த நாள் காலைக்குள்ள மரணித்தார்னா சொர்க்கம் நுழைவார் என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅத். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுகிற நேரத்தில் நேர்மையை உங்களது உள்ளத்திலே உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் நாம் அந்த எண்ணத்தில் சரியாக இருக்கிறோம் என்பது அர்த்தம். தனிமையில் நீங்கள் சொல்லுகிற நேரத்தில் உங்கள் உள்ளத்தில் நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வரும் என்றால் நீங்கள் சரியான எண்ணத்திலே இல்லை என்பது அர்த்தம். என்ன அது சொல்கிறது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி, நீதான் என்னை படைத்தாய், வணக்கத்துக்குரிய நாயன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ எனது இறைவன். அந்த அது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை என்ன? அதாவது நான் அன வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅத், உனக்கு நான் அளித்த ஒப்பந்தத்தில், உனக்கு நான் அளித்த வாக்கில் என்னால் முடிந்த அளவு இருந்து கொண்டிருக்கிறேன், என்னால் முடிந்த அளவு இருந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் காலையில் சொல்கிறீர்கள், உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் முடிந்த அளவு இருந்தீர்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் உங்களது உள்ளமும் அந்த வார்த்தையும் ஒன்றித்து போகிறது என்றால் நீங்கள் நல்லெண்ணத்தோடு இருக்கிறீர்கள் அர்த்தம். இல்லை உங்கள் மனது நாம் முடிந்த அளவு கூட இருக்கவில்லை என்று சொல்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே நீங்கள் எண்ணத்தால் பொய்யராக இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். காலையிலே சொல்லுகிற நேரத்தில் வஅன அலா அஹதிக் வ வஅதிக் மஸ்ததஅது, அந்த இடத்திலே எங்களால் முடியாததை இறைவன் மன்னிக்கிறான். எங்களால் முடியாததை, எங்களால் முடியாமல் போனதை, எங்கள் மீது மிகைத்ததை இறைவன் மன்னிக்கிறான். ஆனால் அதற்கு முன்னால் நாம் என்ன சொல்ல வேண்டும்? இந்த வார்த்தை முதலாவது சொல்ல வேண்டும். வஅன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது, மாலையிலே சொல்கிறீர்கள், என்னால் முடிந்த அளவுக்கு உனக்கு செய்த ஒப்பந்தத்தில் நான் இருந்திருக்கிறேன், என்னால் முடியாமல் போனதை எனக்கு குற்றம் பிடிக்காதே என்று அந்த துஆ சொல்கிறது. இந்த சொல்லுகிற நேரத்தில் நீங்கள் உண்மையாளராக இருந்தீர்கள் என்று சொன்னால், உள்ளத்திலே நீங்கள் சரியான ஒரு எண்ணத்தோடு இறைவனோடு பேசுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே முரண்பாடு இல்லாமல் அது தோன்றும். முரண்பட்டதென்றால் முடிந்த அளவு கூட நான் இருக்கவில்லை, முடிந்த அளவு கூட நான் இருக்கவில்லை என்று உங்கள் உள்ளம் சொல்லும் என்று சொன்னால் இன்னும் உங்களது எண்ணங்கள் சீர்திருத்தப்பட வேண்டும், இன்னும் இந்த இஹ்லாஸ் சீர்திருத்தப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, உங்களுக்கு தெரியுமா, இஹ்லாசும் இறையச்சமும் எந்த அளவுக்கு ஒருவனிடத்தில் தூய்மையாகவும் புனிதமாகவும் உயர்ந்த கட்டத்திலும் இருக்கிறதோ, அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் ஜஹலின் காரணமாக செய்யக்கூடிய குஃப்ரையும் இறைவன் மன்னிக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை இறைவன் அதற்கு கொடுத்திருக்கிறான். எப்படி ஒரு மனிதன் இஹ்லாஸிலும் இறையச்சத்திலும் உச்சகட்டமாக உண்மையில் தூய்மையாகவும் இருக்கிறாரோ, அவர் அதனை பரிசோதித்து அதில் போராடி கொண்டிருக்கிறாரோ, அவருக்கு இறைவன் ஜஹலின் காரணமாக, அறியாமையின் காரணமாக ஒருவர் குஃப்ரிலே விழுந்து விடுகிறாரே, அதை கூட இறைவன் மன்னிக்கிறான் என்பதை சஹீஹுல் புகாரியுடைய செய்தி எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. மறுமை நாளில் ஒரு மனிதன் எழுப்பப்படுவார். அவர் இந்த உலகிலே மரணிக்கிற நேரத்தில் என்ன சொன்னார்? நான் மரணிக்கிற நேரத்தில் நான் வந்து சில பாவங்கள் செய்திருக்கிறேன், இறைவன் என்னை பிடிப்பான் என்று சொன்னால், லா யுஅத்திபன்னி லா யுஅத்திபன்ன அஹதம் மினல் ஆலமீன், எனக்கு இறைவன் தரக்கூடிய தண்டனை இந்த உலகத்தில் எவருக்கும் கொடுத்திருக்க மாட்டான், அவ்வளவு பாவம் நான் செய்திருக்கிறேன். அதனால் ஃபஇதா அன மித்து ஃபஹுதூனி ஃபஅத்ரூனி ஃபிர் ரியாஹ், நான் மரணித்தால் என்னை எடுத்து எனது அந்த சாம்பலை இந்த காற்றில் இந்த சூடான நேரத்தில் வீசிவிடுங்கள். இன்னொரு அறிவிப்பில் ஃபில் பஹர், கடலிலே கரைத்து விடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். எதற்காக சொல்கிறார்? இறைவனிலிருந்து நான் தப்ப வேண்டும், நரகம் நுழையக்கூடாது. கடைசி நேரத்தில் அந்த இறையச்சத்தில் அவர் சொல்லுகிற நேரத்தில் அவரது உள்ளம் இறைவனை எந்த அளவில் அஞ்சியது என்பதை இறைவன் அறிந்தவன். மறுமையில் அவர் அவரை இறைவன் எழுப்பி கேட்கின்ற கேள்விகளில் ஒன்றுதான், ஏன் இப்படி செய்தாய், ஏன் இப்படி செய்தாய் என்று இறைவன் கேட்பான். அதற்கு அவன் சொல்லக்கூடிய பதில்கள் ஒன்றுதான், ஹஷீதுக்க யா ரப், இறைவனே நான் உன்னை பயந்து விட்டேன், நான் உன்னை பயந்து விட்டேன் என்ற வார்த்தையை சொல்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், பி ஹஷ்யதிக ஈயாய அத்கல்துகல் ஜன்னah, நீ என்னை பயந்ததின் காரணமாக உன்னை சுவர்க்கம் நுழைவிக்கிறேன், நீ என்னை பயந்ததின் காரணமாக உன்னை நான் சுவர்க்கம் நுழைவிக்கிறேன் என்ற வார்த்தை இறைவன் சொல்வான் என்பதை சஹீஹுல் புகாரியில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தியிலே நாம் பார்க்கிறோம்.